ஹாய்ங்க.
ஹாய்ங்க. நான் ஹாய்ங்க. ஆ ஹாய் ஃப்ரெண்டு, ஹாய்.
ஹாய் சார்.
ஹாய்ங்க. நாங்கள் தான் உங்கள் Karthi Kavitha. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து டெய்லியும் வீட்டில் என்ன வேலை செய்கிறோம் அப்படின்ட்டு முழுசாக எடுக்கலையும், ஏதோ ஒன்று ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கண்ணாடி போட்டிருக்கேன்னு ஏதாவது நினச்சிக்காதீங்க.
ஆமாம்,
கண்ணு வலிங்க, அதனால் வந்து கண்ணாடி போடுறோம்.
இன்னும் கொஞ்சம் கண்ணு சரியாகலை, அதனால் வந்துட்டு கண்ணாடி போட்டிருக்கோம்.
கிளாஸ் கண்ணாடி போட்டிருக்குறேங்க. பாருங்கள், வாங்க வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
எங்கே விறகு எடுக்கிறக்கா?
ஆ தண்ணி காய வைக்கிறேன்.
தனியாக வைக்கிறக்கா? எங்கே போய் எடுத்து வரோண்ணா?
அங்கே வெறும் தென்னந்தோப்பு,
ஆமாம், அங்கே இருக்கிற தென்னந்தோப்பா?
அங்கே போய் எடுத்துகிட்டு வரணும். ஆமாம், ஒரு நடை கொண்டு வந்துட்டேன்.
எங்கே இருக்குது? அங்கே கிடக்குதா?
ஆ இல்லை கொஞ்சம் பொறுக்கி போட்டிருக்கேன்னா அது ஒரு நடை போய் கட்டிட்டு வந்து போட்டு, நீங்கள் வேறு காப்பி வைக்க சொன்னீங்க விஸ்தரம், அது ஒன்றே கொண்டு வரேன்.
சரிப்பா, சரி போ போ, பார்த்து போ.
ஆ
ஒரு குருவி மட்டும் எப்படி கத்துதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து நார் மாதிரி பாருங்கள், எவ்வளோ தூரம் தொங்கி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், விறகு எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. கவிதா விறகு எடுக்க போயிட்டாங்க. நான் கதவை சாத்திட்டு சரின்ட்டு அப்படியே படுத்திருந்தேன். பாருங்க, ஒவ்வொரு இதாக எடுத்துகிட்டு வந்து பாருங்க, உள்ளுக்குள்ளே அந்த அட்டையை கொத்துது பாருங்கள். கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தால் தான் அந்த சவுண்டு கேட்குங்க. அங்கே பாருங்கள் எப்படி கொத்துதுன்னு. உங்களுக்கு கொத்துற சவுண்டு கேட்காதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, போட்டு எப்படி கொத்திட்டு கிடக்குது பாருங்க. அதுக்குள்ளே லைட்டு வேறு இருக்குங்க. எப்படி கொத்துதுன்னு பாருங்க. ரெண்டு குருவியுமே உள்ளதாக இருக்குதுங்க. இது வழியாக தான் வந்ததுங்க. இந்த அந்த ஜன்னல் வழியாக வந்ததுங்க. ஜன்னல் வழியாக வந்துட்டு அதுக்குள்ளே அப்படியே கொத்திட்டு இருக்குங்க. பாருங்களேன், பாருங்க போட்டு எல்லாம் அமைதியாக இருக்குங்காட்டி நல்லா இது பண்ணுதுங்க. அதனால தான் டிவியோட சவுண்டையும் கட் பண்ணிட்டேங்க. டிவி பார்த்துட்டு இருந்தேன் நாங்கள், வந்துருச்சு. சரி நீ சவுண்டு கேட்டால் போயிடும் அப்படின்ட்டு சவுண்டை கட் பண்ணிவிட்டு ஃபேனே போடுறது இல்லைங்க. இந்தா ரெண்டு ஃபேனுமே பகலில் போடுறதே இல்லைங்க, நைட்டு மட்டும்தான் போடுவோம். அந்த நைட்டு குருவி வந்துருச்சுன்னா அதுவும் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். பகலில் ஃபேனே போடுறது இல்லைங்க. டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சுங்க. காலையில் பதினோரு ம பதினொன்றரை மணி ஆச்சுங்க. விறகு எடுக்க போனாலும் வந்தாச்சாட்டு இருக்குது. விறகு எடுத்துகிட்டு வந்துட்டியா Kavitha? எடுத்துகிட்டு வந்துட்டியா? சரி சரி, உள்ளுக்குள்ளே போய் பாரு, உனக்கு வேலை அதிகமாக இருக்கும்.
ஏன்?
அதான் குருவி எல்லாம் அந்த இதெல்லாமே
ஆ
எடுத்துகிட்டு வந்துட்டா போதுமா?
ஆ
இன்னும் மறுபடியும் போகிறியா?
மறுபடியும் போகல, சாயங்காலம் பார்க்கலாம், முடியல,
ம் வெயில் வேறு, சரியான வெயில்.
கடுப்பாக இருக்குது. அந்த கடைசி போகணும், அந்த மூளை போகணும்.
எந்த கடைசி? அங்கேயா? ஆடா ஆமாம் ஆமாம், அங்கே கடைசி போகணும். அந்த அக்காவுமா?
ஆமாம்,
சரிங்க.
அதனால் சாயங்காலமும் போய்க்கலான்ட்டு விட்டுட்டேன்.
ம் விட்டுட்டியா?
ம் ம்
சரி ரைட்டு. சரி பாய் சொல்லிடு.
ஆ பாய்ங்க. அவுக்க முடியல கட்டு.
அவுக்க முடியலையா? சரியா, சரி நான் வர அவுத்துட்டு வரட்டுமா?
இருங்க, அவுத்துட்டேன்
ஆ
அவுத்துட்டேன், அவ்வளோதான்.
ம் சரி. அவரு
தண்ணி காய வைக்கிறதுக்கு இல்லை, கேஸ் அடுப்பில் நாலு பேருக்கு எந்நேரம் காய வைக்கிறது, அதனால் போயிட்டு.
அதனாலயா எடுத்து வந்துட்டியா?
ஆமாம், அங்கே அந்த அக்கா அந்த வீட்டுக்கார அக்கா இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் போவாங்க.
ம்
என்ன போனோம்னா அவங்க கட்டி எனக்கு தூக்கி விடுவாங்க.
ம்
ஒருத்தி போனோம்னா தான் தூக்க முடியாது.
ம் சரி விடு, போதும். மறுபடியும் போய் எடுத்துக்கலாம். அந்த மொதல் முடியுங்க.
ஆமாம்.
சும்மா எல்லாம் கொண்டாந்து போட வேண்டாம்.
ஆ பாருங்க, இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்தாச்சு.
சரியா? ம் எங்கே கோழி எங்கே அங்கே எங்கே சுற்றிட்டு இருக்குதா?
ஆமாம், இங்கே இருக்கு.
ம் அங்கே இருக்குதுங்க கோழி.
இந்தாங்க, அந்த கோழி செத்துருச்சுங்க. இப்போ இது வேறு கோழி. அது நாங்கள் அடை வச்சது. இது மறுபடியும் நல்லா பொறுக்கிட்டு இருக்குது என்னத்தையோ.
அந்த வெள்ளை கோழி சு செத்துருச்சு இல்லைங்க, அந்த குஞ்சியும் இந்த கோழியோட தான் சேர்ந்து நிற்கிதுங்க. ஆனால் சேர்த்துக்குச்சு இந்த கோழியும். இது ஒரு ஏழு குஞ்சு பொரிச்சுது, மொத்தம் பதினோரு குஞ்சு இருக்குது.
ஆமாம், பதினொன்று இருக்குதுங்க இப்போ. அப்போ நான் எது எது பெருசாகுதுன்னு பார்க்கலாம்.
ஆனால் பாருங்க, அது வந்து இது வந்து அந்த சொட்டையிலே சுற்றாதுங்க, இந்த செடிக்குள்ளேயே தான் சுற்றும். ஏன்னா காக்கா நிறைய காலையிலேயும் சாயங்காலம் வர்றதுனால இந்த செடிக்குள்ளேயே தான் சுற்றும்.
ஆ, அந்த செடிக்குள்ளேயேவா?
அப்போ தானே காக்கா பிடிக்காது. அங்கேயெல்லாம் சுற்றுச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இது மட்டும் இங்கே தான் இருக்கும்.
சரி சரி வா. சரி வா, ஏன் வெயிலில் நின்றுட்டுருக்குறா?
ஆ ஆ
வெயில் வேறு அதிகமாக அடிக்கிது.
போய் முதல்ல தண்ணி குடிக்கணும், எனக்கு தாகமாக இருக்குது.
தண்ணி குடிக்கிறியா?
ஆமாம், தாகமாக இருக்குது.
சரி சரி, போ போ, போய் குடி. ஐஸ் வாட்டர் குடிக்கிறியா?
ஆ ஐஸ் வாட்டர்லாம் வேண்டாம்.
ம்
ஏற்கனவே நீங்கள் காய்ச்சி வந்து படுத்து பத்தாதான் ஆமாம், சளி பிடிச்சிக்கும்.
ஆமாங்க. சரி ரைட்டு.
யார் எடுத்துகிட்டு வருது?
இங்கே பாரு,
வாயிலே இருக்குது, வாயிலே இருக்குது, வால்லே இருக்குது,
இது வாயிலே வச்சுருக்குது.
ரெண்டுமே உள்ளே போயிடுச்சு. ஆனால் நல்லா இதை பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இயற்கையாக இருக்குது.
ஆ,
மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்குது.
அது இங்கே ஒன்றுண்ண
அது போயிருக்குது, இருக்குதுங்களா? அது ஜன்னல் மேலே தான் நிற்கிது.
அதுவும் போயிடுச்சா?
ஆ ரெண்டும் போயிடுச்சு.
இது இதை எடுத்து கீழே கிடக்கிறத எடுத்து வச்சுட்டுமா?
வேண்டாம், நம்ம தொட்டோம்னா மறுபடியும் அது வராதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாரு, எத்த
இது பாருங்க, எத்தாத்தா சோறு தூக்கிட்டு வந்து போட்டு வச்சிருக்குது.
இது என்னன்னு தெரியலையே, பூண்டு மாதிரி இருக்குது பாரு.
ஆ பில்லு பிடிங்கி போடுங்க, அதுலேருந்துலாம் எடுத்துகிட்டு வர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
அதான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் வருவாங்க.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துச்சு வந்து.
ஆ வந்துருச்சு பாரு. எப்படி போனோடனே ஃபைங்கன்னு உள்ள போயிடுச்சு பாரு.
ஆமாம், போனால் அடுத்த செகண்ட் வந்துடுதுங்க.
உள்ளுக்குள்ளேயே எல்லாம் நல்லா ரெடி பண்ணிடுச்சு.
நம்ம வீடு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இன்னொன்று காணுமே.
இன்னொன்று காணுங்க, வந்தால் ஜோடியாக தான் வருவாங்க, என்னன்னு தெரியலையே.
இப்போ பாரு, இது வெளியே போனோடனே அது வரும் பாரு. பரவாயில்ல, நல்லா டைம் பாஸுங்கிற மாதிரி நல்லா ஒரு இதாக வந்துருச்சு.
பாருங்க, சொல்ல சொல்ல கேட்காம இங்கே சேர் போட்டு அடுப்புக்கிட்ட ஏறிட்டு நிற்கிறான்.
ஆ
இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் பஜ்ஜியும் டீயும். ஒன்றும் டீ வைக்கல, பஜ்ஜி சுட்டுட்டு தான் வைக்கணும்.
ம் எப்படியோ அந்த கொஞ்சம் எண்ணெய் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம
இந்த பாருங்கள், இந்த கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்குது, அதை காலி பண்ணிட்டீங்கன்னா.
இல்லை இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. இவங்க இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால தான் இது மாதிரி செஞ்சுட்ருக்கேன். இல்லைன்னா வேறு ஏதாவது இனிப்பு செஞ்சு கொடுத்துருப்பேன்.
ம்.
சரி, நம்ம சாப்பிடையில இவங்க பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படின்ட்டு, அது இவங்க வேறு வேலைக்கு போகாத வீட்டில் இருக்காங்களா, அதனால தான் செய்கிறேன்.
ஆமாங்க. ஆமாம்.
இல்லைன்னா இனிப்பு பிள்ளைங்களுக்கு கூட கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்கலாம்.
இனிப்புனா இல்லைன்னா குலோப் ஜாம் செஞ்சுருப்பாங்க, அதையும் ஃபுல்லாக சாப்பிட்ருவேன்.
குலோப்ஜாம் மாவெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குதுங்க. சரி, இவங்க சாப்பிடக்கூடாதா, இவங்களை விட்டுட்டு நம்ம மட்டும் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு செய்யாமல் வச்சுருக்குறேன்.
ம் அதனாலயா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் ஹரி, நீ என்ன பண்ணுற?
பாப்பாங்க பாப்பா கோவத்தில் இருக்காங்க மேலே. நாங்கள் ஏதோ வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இங்கே பாருங்க, எங்கள் செடியில் பூத்த பூ இது. நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்குது. பொறிக்கையிலே எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பாப்பா வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கிற குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்ட்டு. நானும் பொறுக்கையில் வந்து மறந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா டார்க் ரெட்டு. கேமராவில் பார்க்கறக்கு அப்படி தெரியுதுங்க, நேரில் பார்க்கறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க.